சரி,
डब्बे के अंदर खुला नहीं होगा।
नहीं पैक करेगा ना अभी पैक करना।
அது சங்க கட்டடத்துக்கு வந்தேங்க சார். இதான் ஃபஸ்ட் டைமு. சரி, என்னென்ன இருக்குது என்னென்ன இருக்குன்னு பார்க்குறேங்க சார்.
அப்படியா? சரி சரிங்க சார். சார் என்ஜிஓ ஆஃபீஸா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
என்ஜிஓ
அதான் பார்த்தேன்.
எந்த ஊர்?
பெரம்பலூருங்க சார், திருச்சி டிஸ்ட்ரிக்கு.
பெரம்பலூர்.
ஆமாங்க சார்.
என் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கான்.
பெரம்பலூர் இல்லையா?
ம்.
சரி, எங்கேங்க சார்?
இது எந்த கம்பெனியில் அது? என்ஃபீல்டு மோட்டர் சைக்கிள் இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதில் வேலை பார்க்குறாரா?
ஆமாம். சேல்ஸ்.
வீரி செட்டியார் என் ஃப்ரெண்டு தான் அது ஓனரு.
அப்படியா?
அங்கே வீடு, அங்கே தான் என் வீடும் இருக்குது.
ம்.
அதோட ஓனர் வந்து என் ஃப்ரெண்டு.
சரி சரி சரி.
நீங்கள் அங்கே வேலை பார்க்குறாருன்றீங்கல்ல?
சந்தோ சந்தோஷம்.
ஆ, அது வந்து அந்த ஓனர் பேர் வீரி செட்டியார். அவன் என் கிளாஸ்மேட்டுங்க.
ஆஹா. சரி சரி
हाँ पूरा पूरा निकल।
டீலர்ஷிப் எடுத்து அவன் தான் பண்ணிகிட்டு இருக்கான்.
சரி சரி சரி.
சரி, இது ஹோல்சேலாங்க சார்?
ஆ, wholesale.
Okay okay. கருங்காலி மாலை எல்லாமே இருக்குங்க சார்.
ம், இருக்கு.
எல்லாம் கலந்த மாலை எதுவும் இருக்குங்களா? அந்த கல் எப்படிங்க சார்?
கல் தான் இருக்கும். ம்.
எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்குன்னா தெரியும்.
நவரத்ன நவரத்ன கல் இருக்குல்ல?
ஆமாங்க சார். அது இது போட்டால் எதுவும் பாசிட்டிவ் எனர்ஜி எதுவும் கிடைக்குங்களா?
இல்லைங்க, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
भैया
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால்.
என்ன கடை வச்சிருக்கேன் நீங்களே இப்படி சொன்னால் எப்படி
நான் ஹோல்சேல், நான் அந்த மாதிரி கேன்வாஸ் பண்ணுறது இல்லை. என்ன கேட்குறீங்களோ நான் கொடுப்பேன், அவ்வளோதான். அது டூப்ளிகேட்டாக ஒரிஜினலாக சொல்லி கொடுத்துருவேன்.
சார்? இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாங்க சார்?
ஆ, ஒரிஜினல் தான் இது.
இதெல்லாம் எவ்வளோங்க சார் வருது?
இது வந்து இரநூத்தம்பது ரூபா ஆகுது. இது வெளியே வாங்க போனீங்கன்னா அந்த பீஸ் வந்து ஏழ்நூறுவா எட்நூறுவா போகுது.
भैया रेट है, रेट है।
ஆ, இது பதினாறு ரூபாய், இது இருபது ரூபாய்.
இது இருபது.
இது கலர் வந்து இருபது.
கொஞ்சம் பழசாயிடுச்சாட்டுங்க சார்.
இது எப்படின்னா அப்படியே ஆகும்.
ஓ சரி சரிங்க சார்.
ம். அது கம்பி வந்து செம்பு கம்பி தானே உங்களுக்கு, அதனால் அது பழுப்பாகும்.
ஆமாம் ஆமாங்க சார். இந்த ஈவினிங் வரும்போது அங்கே எத்தனை மணி வரைக்கும் சார் கடை இருக்கும்?
ஆ, ஓகே. நான் இப்போ ஒரு செவன் தேர்ட்டிக்கு இருப்பேன்.
சரிங்க சார். சரி, நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன்
பாக்கெட் பாக்கெட்டாக இருக்கும்.
பாபு
என்னங்க சார்?
பாக்கெட் பாக்கெட் பத்து பத்து பீஸாக பாக்கெட்டில் இருக்கும்.
ரெண்டு சாலா
ஓ, பாக்கெட்டு
ஆ
और कवर लेके सिला नहीं मार, ऐसा लेके जाएगा पैक करना मत ना।
हाँ, ठीक ही करना।
अच्छा ठीक है, दस कौन से कौन से
ஒரிஜினல் முத்துலாம் நம்மக்கிட்ட இருக்குங்க சார்.
ஆ எல்லாம் ஒரிஜினல் தான் எல்லாமே.
ஒரிஜினல் இது ஒரிஜினல் முத்தா என்னன்னு பாருங்கள் சார்.
ம், ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் தான். ஓ ஓகே ஓகே.
இல்லை, எங்கே இருந்துங்க சார் உங்களுக்கு வருது?
இம்போர்ட்டடும் இருக்குது, லோக்கலும் இருக்குது.
ம், லோக்கல் சென்னை.
சென்னை கிடையாது, இந்தியாவில்.
ஆ, இந்தியா. Okay okay.
ம்
பா பெட்டி ஒரு இரு பெட்டி வாங்கிறியா?
சென்னை வந்து சங்கு தான் இருக்குது.
ஓ, சங்கு தாங்க சார்.
அவர்கிட்ட தான் இருபது பெட்டி கயிறு, முப்பது கயிறு நேராக வாங்கிட்டு வாங்கி வா. இங்கே இருக்கு சார், கொண்டு போயிடணும், பேக் பண்ணுறது அவனுக்கு. ஆமாம், நீ க ஏன்னா இங்கே சரக்கு இருக்கியா? இப்போ போய் இல்லை வண்டியை கொடு, நாங்கள் மடிச்சுட்டு இருக்கோம். வண்டி கொடுத்த முடியா? அப்புறம் வேண்டான்னு நீ இல்லை பையன் வருவான், அந்த வண்டி கொடுத்துட்டு நாங்கள் சரக்கு போயிடுறேன். ஆமாம், இங்கே மூணு பையன் வைக்கோல் இருக்கு, வேஸ்ட் ஒன்று போகணும். நீ என்ன பண்ணுற, அதுக்கப்புறம் பையன் பெட்டி கொண்டு வந்து நான் மடிச்சு வைக்கிறோம், பெட்டி கொண்டு வா. அதுக்கப்புறம் பையன்
இது என்னதுங்க சார்?
இது இது சங்கு தான். சங்கில் கட்டிங் பண்ணுறது.
ஆ எங்கே இருக்க நீ இப்போ?
ஓ, சங்குல.
இந்த தண்டு தண்டு எடுத்து டாலரில் யூஸ் பண்ணுறது.
வீட்டில் வீடு அனுப்புவா இல்லை கல்ல இருக்கியா? இப்போ இங்கே இருக்கான் அவன், கம்பெனியில் இருக்கான், கல்ல இருக்கான்.
இது ஏதாவது விசேஷம் எதுவும் இருக்குங்களா? அதை எதுவும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க.
அவன் சரக்கு இருக்கான்.
தெரியாது, நான் ஹோல்சேல் வியாபாரி.
நான் எடுத்துட்டு அவனை அனுப்பிச்சு விட்றேன்.
என்கிட்ட தான் வாங்கிட்டு போய் அது மாதிரி சொல்லுவாங்க.
கடையிலேருந்து சரக்கு தரணும்.
இப்போ நான் எனக்கு தெரியாமல் நான் சொல்ல முடியாது. இப்போ நான் உங்களை நினச்சா என்ன வேணால் பிரெயின் வாஷ் பண்ணலாம்.
அவ அதான் இப்போ இல்லை, நான் நான் பெட்டியை பிடிச்சி வந்துருன்றேன். பெட்டியை பிடிச்சி வந்துச்சுன்னா கஷ்டம் கொண்டு போயிடலாம்.
கண்டிப்பாக. ஐயோ, அதெல்லாம் உண்மைதான்.
ம்
இதனால இது உங்களுக்கு போகிற காரியம் சக்ஸஸ் எதை எதோ சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ கயிறு போ
அப்படிதான் இதில் என்கிட்ட வாங்கிட்டு போய் செய்வாங்க. ஒரு நாலஞ்சு சாமியார் இருக்காங்க.
ஓ, இதெல்லாம் ஒம்பது கல்லுங்க சார்.
ஆனால் வீட்டுக்கு இந்த இது பண்ணுவாங்கள்ல, டச் பண்ணுவாங்கள்ல, கீழே பாத பூஜை பண்ணுவாங்கள்ல.
அந்த குழி தோண்டி ஆ அதுக்கு போடுறது.
பேக்கனாலும் அளக்குறது.
என்கிட்ட வாங்கினா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா. வெளியே வாங்கினா அந்த கல் ஏழ்நூறுவா எட்நூறுவா இருக்காங்க.
ம்.
సోషల్ మీడియా లేదా
ஓ, இது எவ்வளோங்க சார்?
நூற்றி இருபது ரூபா,
పెట్టుబడి చిట్కాలు తీసుకోకండి.
நூற்றி இருபது
ஒன் ஃபிஃப்டி
అవి సైబర్ నేరగాళ్లు మీ సేవింగ్స్ ఖాళీ
டாலர் மாதிரி போட்டுக்கிறதுங்களா?
டாலர் உங்களுக்கு டாலர் தான்.
ఇలాంటి సమస్యలను వెంటనే national cyber help line one nine three జీరోకి రిపోర్ట్ చేయండి.
சங்கு அப்படியே கட் பண்ணுறதுங்க சார்.
இந்த சங்குடைய தண்டு வந்து கட்டாகும். இந்த இந்த நோய் சங்கில் இந்த
అయిపోయిందా? ఎక్కారా?
ம் ம்.
தண்டு வரும், பெருசாக உள்ளது, அதை எடுத்து கட்டணும்.
ஓ, சரிங்க சார்.
ఏంది ఎందుకు మిస్ అయిద్ది? మీరు పది ఇరవైకి అయితే మీరు పదింటికి వెళ్ళిపో.
ஹலோ அம்மா, ஒரு இருபத்தஞ்சி பெட்டி ஒரு நாற்பது கயிறு வச்சுக்கம்மா.
వెళ్ళరా మూడు ఇరవై చెప్తున్నట్టు ఏంటి టైం?
இது எத்தனை மணி இருக்கு பார்த்து.
வேறு உங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் சொல்ல முடியாது. ஆ, நீங்கள் தான் சொல்ல மாட்டேன்ட்டீங்க.
எனக்கு தெரியாது, சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது அதை பற்றி.
இப்படி ஆ வேண்டாம் வேண்டாம்,
ஏன்னா எனக்கு இதை பற்றி தெரியாது. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் வாங்குவேன்.
இங்கே பார்த்து சொல்கிறீங்களா? இல்லை ஆள் வந்து அவன் சாமி, அதுதான் சொன்னேன்.
ఏం కూర?
சரி ஓகே.
ஆமா இருக்கிற குத்தவங்க எத்தனை குத்தவங்க? கயிறு மட்டும் நாற்பது குத்தவங்க.
இது என்னதுங்க சார்? முத்தா?
நல்லா
இன்னொன்று
இது
கலர் பாருங்க, பத்து பாருங்க.
இருக்குல்ல இந்த ரவுண்டா?
சரியா?
ஆ முத்து இல்லை, இதுதான் முத்து.
பத்து பெட்டிக்குள்ள
இதெல்லாம் முத்து
ஓகே ஓகே.
பத்து பிரச்சனை பாருங்களா, நாற்பது கயிறு குத்தவங்க.
ஓ சரிங்க சார்.
சரியா?
தனியாக இருக்கு, இதெல்லாம் முத்து.
இல்லை பார்த்தேன் பார்த்தேன்.
ஓ
இது இதுதானே கேட்குறீங்க?
ஆமாம் அது
அது என்கிட்ட வாங்கிட்டு அது போய் முத்துன்னு சொல்லி விற்பாங்க.
निकाल निकाल रखे रखे उसे जाके पूरा निकालना उधर है।
இது நான் கையில் வச்சுருக்கேங்க சார்.
बाद में निकालना, पेपर लेके आना, ये भी निकाल। हाँ पूरा लेके जा, क्या करेगा मत करना। पूरा निकाल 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 निकाल। हम्म अभी बाबू कलर हाँ उसका अलग रख रहा है, ये पूरा अलग रख पैक करने वाला।
இது ஏன் இது ஒரு டிசைனாக இருக்குது, அது ஒரு டிசைனாக இருக்குங்க சார்?
அது அதாவது இது பல்லு மாதிரி இருக்கும்.
हाँ ओके நாலு கலர் உண்டாய்.
ஆ ஆ.
இது லவர்ஸுக்கு.
ஆ యాభై యాభైయా?
இது பல்லு மாதிரி இருக்கும், சிங்க பல்லு இருக்கும், அது நரி பல்லு மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரி.
அந்த மாதிரி
ఒక్కొక్క ప్యాకెటా? చాలా
ஆனால் இது போட்டால் என்ன அப்படிங்கிறத நான் சரி சரி ஓகே.
డెబ్బై
பெனிஃபிட்டு.
அது
ఐదు ప్యాకెట్, ఐదు కిలో ఉంటాయి డెబ్బై ఐదు రూపాయలు.
பூஜைக்குள்ள வளமுறையும் இருக்குது.
ஓ வலம்புரி.
ம்
రెడ్, పింక్, బ్లూ, ఆరెంజ్ డెబ్బై పది పది
வலம்புரியில் என்ன ரேட்டுங்க? மினிமம் லோ லோ ப்ரைஸ் என்ன ரேட்டுங்க சார்?
இரநூறுவாலேருந்து இருக்கு.
అది నాలుగు కలర్, ఇది నాలుగు కలర్.
வலம்புரியா? எதுங்க சார் இரநூறு?
సిక్స్టీ ఫైవ్లో నాలుగు ప్యాకెట్, సెవెంటీ ఫైవ్ నాలుగు ప్యాకెట్.
அது பூஜை அறையில் வைக்கிறதுங்களா?
பூஜைக்குள்ள பூஜைக்குள்ள போவாங்க, கல்லா வீட்டில் வைப்பாங்க.
இது ந நல்லது.
நானே வச்சுக்கிறேன். பட்
இந்தாங்க சார். போகிறப்ப ஏன்னா இது
ஆ
पेपर नहीं है, रखे निकाल
இங்கே வெளியில் போகிறேன், பார்த்துட்டேன்னா மறுபடியும் இங்கே வருவேங்க சார்.
ஓகே ஓகே நோ ப்ராப்ளம்.
மதியானத்துக்கு
வாங்க வாங்க வாங்க
थैली में अलग रखे,
போல் வந்து வாங்கிக்குவேன்.
வாங்க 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 வாங்க.
अभी गाड़ी आई निकलेगा।
டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு வச்சு தப்பாக
சரி. இல்லை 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 இல்லை
ए वो थैली लेके अंदर से लेके आ, बाहर का थैली है।
எடுத்துக்காதீங்க. உங்கள் கார்டு இருந்தாலும் எதுக்கும் கொடுங்க சார்.
இல்லை,
வேறு எதுவும் நான் எத்தனை வருஷமாங்க சார் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா தொழில் இது.
பயங்கரம்.
இந்த இடத்துக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு.
ఫుల్ కావాలవా? బటర్ ఫుల్
இப்போ எங்கள் ஊரில் ஏதாவது கேட்டாலும் நான் இங்கேருந்து ஆர்டர் பண்ணிக்குவேன். அதுக்கு தான்
చాలా గ్రీన్ ఉందా?
சரி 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 சரி.
யாராவது கேட்டாங்கன்னா கடல் பொருட்கள் எல்லாமே வச்சுருக்கீங்களாட்டுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். ஓகே.
சி இப்போ எது வாங்கணும்னா இல்லையே போகிறப்ப வலம்புரி ஒன்று வாங்கிட்டு போயிடுறேங்க சார்.
வாங்க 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 வாங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க.
అమౌంట్ ఎంత ఉంటాయి? Fifty thousand. ఇది ఎక్కువ పోయా. ఏ ऐसा थैली में रख रहा है, कैसा आदमी है, पैक
சந்தன மாலைலாம் என்ன ரேட்டுங்க சார் வருது?
சந்திரமாலா முந்நூறு இரநூத்தி எண்பது சைஸ் தகுந்த.
करने वाला चीज बोल रहा है। एक थैली लेकर तो ये पूरा सारा रखे। हाँ तीन थैली गाड़ी में लेके जाएगा, बिल्कुल लेके निकाल।
சிவப்பு சந்தனமும் இருக்குது, செஞ்சந்தனம்.
செங்க செங்கு இருந்துச்சு,
हाँ वो पूरा निकाल, पूरा पैकिंग वाला अलग रखेगा।
ஓ
ஆனால் உட்டு தான் இருக்கும்,
बस्सा ट्रांसपोर्ट
ஓகே ஓகே.
சந்தனம் இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஏஆர்சி பஸ்ஸு.
ஓ சிவப்பு ச இது வந்து சந்தன மாலைங்களா?
இது சந்தன மாலை இருக்கு,
ஓ சரிங்க சார்.
சந்தனமுனை
இது துளசி மாலை இருக்கு.
இது அப்போ வச்சது இப்போ வைக்கல.
அப்போவே வாங்கினேன்.
ம் ஆமாம், நாலஞ்சு வருஷம் இருக்கும்.
ஒரு ப ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்.
மொத்தம் மொத்தம் மொத்தமாக அனுப்பணும்.
இதுவும் சந்தனம் தானேங்க சார்?
ம் சொன்னாங்க.
எப்படிங்க சார் தெரியும் உங்களுக்கு?
ஆ இது சொன்னாங்க.
சந்தனமா?
ஸ்மெல் வருமா உங்களுக்கு?
ரா ஆமாம் சார், லைட்டாக தான் வருது. தேய்ச்சா வரும்.
ம் ஆயில் ஸ்மெல்.
ரெண்டும் ஒன்று தானேங்க சார்? இது வந்து ஒரு முக ருத்ராட்சங்களாங்க சார்?
ஆ இது வந்து ருத்ராட்சம், ப பத்ராட்சம் பத்ராட்சம்.
ஆ இருக்கட்டும், எடுக்காதீங்க பாவம், அவங்களும் சிரமத்தை கொடுக்கக்கூடாது. பத்ராட்சம். இது எல்லாமே பத்ராட்சமா?
ஆ இது இது ருத்ராட்சம். ஃபைவ் ஃபேஸ் இது, ஃபைவ் ஃபேஸ் இது.
ஓ, இதில் என்ன ரேட்டுங்க சார்? ஓ சரிங்க சார்.
இது ஃபைவ் ஃபேஸ் இது. இதெல்லாம் வந்து எழுபத்தஞ்சு ரூபா ஒரு பீஸ்.
எழுபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் வந்து ஐம்பது அது மாதிரிங்களா?
முப்பது ரூபா, இருபது ரூபா.
ஓ, இது எல்லாமே அஞ்சு தான் இருக்குது, அது கம்மி இல்லை. ஆ
அஞ்சு நாலு இருக்குது, மூணு இருக்குது.
மூணு
ம்
இதுலேயே தான் இருக்குது, மூணு இல்லை.
ஆமாம் ஆமாம், இதில் இருக்குது.
ஓகே,
இந்த பாக்ஸில் இருக்குது.
இல்லை இல்லை இருக்கட்டுங்க சார். நான் நான் சும்மா பார்க்குறேன்.
ஆ சரி சரி
இந்த வலம்புரி சங்கு எது எது வாங்குறதுன்னு நான் பார்த்துக்கிறேங்க சார்.
சரி சரி சரி.
இது வந்து கையில் போடுறதுக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
ஐமூணு நம்மக்கிட்ட இருக்குங்களா?
ஐந்து
இதுதான் ருத்ராட்சங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
அது வலம்புரி சங்கு சின்னது ஒன்று நான் அப்புறம் வாங்கிக்கிறேங்க சார். அது ஓகே.
வாங்க வாங்க.
வேறு ஏதாவது இந்த ரொம்ப ரேரான பீஸ் எது இருந்தாலும் வாங்கிக்கலாம். வேறு எதுங்க சார் ரொம்ப ரேரான கிடைக்காத பொருள் உங்கள்கிட்ட கிடைக்குதுன்னா எதுங்க சார்?
கிடைக்காத பொருள் முத்துலேயே கொஞ்சம் தெளிவான முத்து இருக்கும்.
ஓ சரிங்க சார், காட்டுங்க.
அந்த மாதிரி தான் வரும்.
மற்ற இடத்துல கிடைக்காதது உங்கள்கிட்ட கிடைக்கிறதுங்க சார்.
மற்ற இடத்துல கிடைக்காதா? இந்த மாதிரி தெளிவான முத்து இருக்காது யாருக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க சார்?
இது கேரட் வந்து முந்நூறுரூவா ஒரு கேரட்டு.
இதுவும் தெளிவான முத்து தானா இல்லை இதோட சன்?
இதுதான் இந்த மாதிரி முத்து தான்.
ஆ ஓ, இது வந்து இதோட
இந்த மாதிரி இந்த நீங்கள் அங்கே வாங்குறது இந்த மாதிரி.
இது மொத்தமாக ஆறாயிரம் ரூபா தான்.
மொத்தமே.
ஆமாம், இது மொத்தம் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஓ, இது வந்து இது இதுக்கு இதுக்கு என்னங்க சார் டிஃப்ரெண்ட்டு?
இது மாதிரி ரேர் குவாலிட்டி அரிசி எப்படிங்க ஒரு ரூபாய்க்கு கிடைக்கிது, ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கிது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
இது என்ன ரேட்டுங்க சார்? இதை விட சின்னதெல்லாம் இல்லை.
இதோ இதுவும் முத்து தான்.
இதில் என்னதுங்க சார்? இது இது
இது கல்.
ஓகே ஓகே. அது இது என்ன ரேட்டுங்க சார் வருது? ரெண்டும் ஒரே இதுதான்.
இது நூற்றி இருபது ரூபா வரும்.
இது நூற்றி இருபது ரூபா.
அன்னி கல்பி
வெறும் நூற்றி இருபது ரூபா தான்.
இது இது ஒரிஜினலுங்களா?
no problem,
ஓ, எல்லாம் ஒரு தான்.
இது கேரட்டு?
no problem Babu, no
ஒரு கேரட் முந்நூறுரூவா.
ஓ
problem.
கிட்டத்தட்ட பதினெட்டு கேரட் ஒன்பது ஏழு கேரட், ஏழு புள்ளி மூணு.
ஓ ஏழு மூவேழு இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி நூறுரூவா கிட்டத்தட்ட வருதுங்க சார்.
ஆ, இது நீங்கள் வெளியே வாங்க போனால் எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்
பா.
ఇప్పుడు
தெரியாது உங்களுக்கு. அது இந்த இதை தர மாட்டாங்க,
ஓ உண்மை.
ఆదాయంలో పదిహేను వందలు
ஆ ஆ.
இதே சொல்லி விற்றுருவாங்க.
நமக்கு முத்தை பற்றி என்ன தெரியும்?
தெரியாது தெரியாது.
உங்களுக்கு தான் தெரியும்.
ప్యాకింగ్. ఇంకా మరి నాలుగు వేలు తీసుకుంటున్నారు ఏంటి బాక్సుకు?
నాలుగు
ఇరవై ఐదు వందలు ఆర్టీసీ తీసుకుంటున్నారు, పదిహేను వందలు ప్యాకింగ్,
இப்போ ஒம்பது இந்த மோதிரம் செய்யறதுக்கு ஒம்பது கல்லும் சேர்ந்த மாதிரிலாம் நமக்கு
அதான் இது
వన్ ఫైవ్ వస్తుంది.
இல்லை.
फाइव हंड्रेड
இது வந்து நீங்கள் பூமியில் போடுறது தாங்கிறீங்க.
ரெண்டுமே மோதிரத்துக்கும் போடுவாங்க.
फाइव हंड्रेड तुम्हारा पैसा मेरे का है, बस टेंशन नहीं करो, वो तो बोला ना वो देगा।
அது வந்து சின்னது,
మా వాళ్ళకి ఎవరికి ట్రాన్స్పోర్ట్ ఖర్చులు తీసుకోండి,
இந்த காலி இது சின்னதாக இருக்கும்.
இல்லை இருக்குங்களா நம்மக்கிட்ட?
ஆ, இருக்கு இருக்கு.
మా బీచ్లో వాళ్ళకి ట్రాన్స్పోర్ట్ ఖర్చులు తీసుకోండి.
பாருங்க,
वो पूरा गाड़ी में जा रहा है, छोटा गाड़ी में काशी तिरुपति पूरा छोटा गाड़ी में राजेश पूरा
இங்கே வருவீங்களா? போயிட்டு வரீங்களா? நான் எடுத்து நான் எடுத்து
போயிட்டு வரேன், எடுத்து வச்சிருங்க. அது என்ன ரேட்டுங்க சார் வருது?
क्रांति
அது நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, அவ்வளோதான்.
ஆ, அது ஒன்று இது ஒன்று எடுத்து வச்சிருங்க.
इधर
அடுத்தது வேற எதுவும் முத்தில் பார்க்குறேங்க சார்.
சரி,
वो रखा वो नहीं है ऊपर रखा। चलो गुरला यार बिरला।
நீலக்கல் இந்த ராசிக்குங்க சார்.
ஆமாம், எல்லாம் டூப்ளிகேட்.
டூப்ளிகேட்டு, ஒரிஜினல்லாம் இல்லை. ஆ,
ஒரிஜினலாக நீங்கள் லட்சக்கணக்கில் போகணும்.
ஆனால் கரெக்டாக சொல்கிறீங்க சார். இதுதான் சில பேர் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஒரிஜினல் அது இதும்பாங்க. நீங்கள் உள்ளதை உள்ள மாதிரி சொல்கிறீங்க.
हाँ ट्वेंटी सेवन सेवन एट అన్ని
இது டூப்ளிகேட்டாங்க சார்? இதுவும் இதுவும்
இது இது ஏடி கல்.
ஏடிக்கல் தான்.
ஆமாம், அமெரிக்கன் டைமண்ட்.
ஏடிக்கல்னாங்க சார். ஓ, சும்மா நார்மல் தான்.
ஆமாம், இங்கே இதில் போய் வாங்க கல் தான் இது. அதுலேயே டூப்ளிகேட் வைப்பாங்க.
இது டூப்ளிகேட் கிடையாது.
இது டூப்ளிகேட் கிடையாது, இதுலேயே டூப்ளிகேட் இருக்கு இருக்கு.
இதுல டூ இருக்கு.
இந்த இந்த மாதிரி கல் வரும்.
வேற
இப்போ கொரியரில் அனுப்ப சொன்னாலும் அனுப்புவீங்களாங்க சார்?
ஆ, அனுப்புங்க, சார்ஜ் இருக்கு.
கொரியர் சார்ஜு சரிங்க சார்.
இந்த மாதிரி கல் வரும். இதுதான் அதில் போட்டு வைப்பாங்க. இது சின்னது வரும்.
ஓ, ஸ்டிக்கர் போட்ட மாதிரி.
ஆமாம்.
భయ్యా ఇదేం ప్యాకెట్?
ஓ சரி சரிங்க சார். இவ்வளோ விஷயம் இருக்குது கல்லில்.
దర్శనావతి దర్శనావతి పీస్ రెండు వందల యాభై రూపాయలు, మూడు వందల రూపాయలు.
இந்த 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 மாதிரி
పీస్.
இதில் நவர நவரத்ன கல் போட்டு நான் ஒம்பது கலர் போட்டு போட்டு கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது டூப்ளிகேட்டு, அது ஒரிஜினல்.
செஞ்செல்லாம் தர மாட்டீங்க இந்த பித்தளை அது மாதிரிலாம் நாங்கள் பார்த்துக்கணும். சரிங்க சார்.
రే పింగిని కలరా
வேறு அது மாதிரி மாலையில் டிஃப்ரெண்ட்டானது இந்த இப்போ ஒன்று காமிச்சிங்க,
పెట్టి
ம்
அதே மாதிரி வேறு எதுவும் இல்லைங்களா? இப்போ இது ரெண்டு எடுத்துக்கிறேன், அது ஒன்று இது ஒன்று.
ம்
ತುಂಬ பெரிய
அதே மாதிரி வேறு எதுவும் இல்லை மாலையில்?
இல்லை,
ஆ,
बड़ा आयनக்கு दो पेटी, तीन चार चार पेटी, तीन पेटी आयनக்கு ये दो, दो पेटी, पांच पेटी आएगा।
வலம்புரி சங்கு பூஜை அறையில் வைக்கணுங்க சார்.
ஆமாம், பூஜைக்கு.
Four nine
அந்த கல்லெல்லாம் எதுக்குங்க சார் நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி சின்ன சின்ன?
இதுவும் பூஜைக்காக உள்ளது.
ஓ, அதெல்லாம் என்ன ரேட்டுங்க சார் வருது நம்மக்கிட்ட?
இது எண்பது ரூபா பீஸ்.
ஓ, பீஸ் எண்பது.
ஆமாம். இது வந்து இரநூறுவா ஆகுது.
அது உருண்டை கல். இது என்ன கல்லுங்க சார்?
இதுக்கு டக்குன்னு மறந்துச்சு.
ఇక్కడ అర్థము
இந்த கல்லுக்கு பேர்
బడా ఆయనக்கு दो पेटी
இது பெருசு வரைக்கும் இருக்குது.
మీడియము
இது ஆக்சுவலாக எந்த கோயிலில் இருக்குங்களா?
கோயில். ஆமாம், சிவன் இருக்கு.
எந்த இது எது சிவனுக்கு உகந்தது.
சிவன்.
இதுவும் சிவனுக்கு உகந்தது.
ஆமாம், இது சும்மா சாதாரண பீச்சில் வைப்பாங்க.
ஆ,
இதை வந்து இதுக்கு பேர் சரி நான் வந்து டக்குன்னு வரல. இது
பரவாயில்ல பரவாயில்ல.
All piece.
இதுவும் வந்து இதுக்கு கடல்லே கிடைக்குதுங்க சார். இது மாதிரி வித்தியாசமா.
எல்லாம் கடலில் உள்ளது எல்லாம்.
இதெல்லாம் என்னதுங்க சார்? இது பேர்
சக்கரம்.
அந்த பெருமாள் கையில் இருக்குமே அதுங்களா?
ஆமாம், சரி சக்கரம்.
ஸ்ரீ சக்கரம் மாதிரி. சூப்பர் சூப்பருங்க சார். ஆனால் ரேட்லாம் உங்கள்கிட்ட ஆனால் ரொம்ப கம்மியாக தாங்க sir இருக்கு.
wholesale wholesale.
இயற்கையாகவே அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ம்
சரிங்க சார். இது ரெண்டு அந்த சின்ன கல் கொஞ்சம் பாருங்கள் சார்.
வாங்க வாங்க, எடுத்துக்க.
அதுவும் இதுவும் எடுத்துக்கிறேன். அப்புறம் வேறு ஏதாவது வேணாலும் பார்த்துக்கிறேன் சார்.
రే कल कितना आएगा?
நன்றிங்க சார்.
வாங்க வாங்க.
हाँ।
டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரிங்க சார்.
நோ ப்ராப்ளம். இதெல்லாம் என்ன?
சரிங்க சார்.